நீங்கள் இப்போ பார்க்குறது 1939ல் வெளிவந்த ஒரு சினிமா போஸ்டருங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, காரைக்குடி ஸ்ரீ ராமவிலாசம் சினிமா பேலஸில் 5/5/39 வெள்ளி முதல் ஆரம்ப நல்விழா. வந்துவிட்டால் வந்துவிட்டால் நீங்கள் அநேக நாளாய் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த MS Subbulakshmi நடித்த சேவா சதனம் என்னும் ஒப்பற்ற சமூக தமிழ் பேசும் படம். டிக்கெட் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபா, 1 ரூபா, 11 அணா 11 பைசா, 9 அணா, 5 அணா 11 பைசா, 8 அணா, அப்புறம் 2 அணா அப்படிங்கிறது. அப்புறம் அடுத்து என்னென்ன படம் வருதுன்னு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. கண்டிஷன் வழக்கம் போல் சைக்கிள் நிறுத்துறதுக்கு பைசா 6. கலகம் செய்பவர்களை போலீஸ் வசம் ஒப்படைக்கப்படும். இடமுள்ளவரை தான் டிக்கெட் கொடுக்கப்படுமா. காட்சி நேரம் மாலை 6 மணி, இரவு 10:15 மணி. தினமும் 2 காட்சிகளாம். ஞாயிறு தோறும் பகல் 2 மணிக்கு மேட்னி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அற்புதமாக இருக்குல்ல? காரைக்குடிக்காரங்க காலை தூக்கி விட்டுக்கலாம்.